8 கிராம மக்கள் நம்பியுள்ள குளத்திற்கு தண்ணீர் கொண்டுவர ஏற்பாடு செய்யவில்லை என்றால் தேர்தலை புறக்கணிப்போம் என்று நெல்லை மாவட்ட கிராமங்களிலிருந்து குரல் எழுந்துள்ளது. நெல்லை மாவட்டத்தில் உள்ள பள்ளிக்கோட்டை, அளவந்தான் குளம் உள்ளிட்ட 8 கிராமங்கள் பள்ளமடை மானூர் குளத்தையே விவசாயத்திற்கு பெரிதும் நம்பியுள்ளன. மானூர் குளத்திற்கு குற்றாலம் சிற்றாற்றிலிருந்து தண்ணீர் வந்து கொண்டிருந்த நிலையில் சிறிய அணைகள் கட்டி தண்ணீர் தேக்கப்பட்டு விட்டதாக தெரிகிறது. இந்தியா சிமெண்ட் நிறுவனத்திற்கு சொந்தமான கல்குவாரிக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதால் தாமிரபரணி நதியிலிருந்து தண்ணீர் கொண்டு வரும் திட்டமும் கிடப்பில் போடப்பட்டு விட்டதாக இப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தாமிரபரணி ஆறு அல்லது அரியநாயகபுரம் அணையிலிருந்து தண்ணீர் கொண்டு வர நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் வரும் மக்களவைத் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக 8 கிராம மக்களும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
5 வருஷம் ஆகுது, மழையும் இல்லை தண்ணியும் இல்லை. நாங்கள் இந்த மண் வெட்டி தான் பொழைக்கும். குளம் குடிக்க தண்ணி கூட இல்லை எங்களுக்குள்ள இல்லை.
குடிக்க தண்ணி கூட இல்லை.
எங்களுக்கு தாமிரபரணி ஆற்றுலேருந்து அந்த தாராபுரத்துக்குள்ளே எங்கள் பக்கத்தில் கூட போகுது.
எங்களுக்கு தாமிரபரணி தண்ணி வரணும்.
70-80 கிலோமீட்டர் தண்ணி போகுது. இது 5-6 கிலோமீட்டர் தான் இருக்குது தண்ணி. அதனால கால்வா தோண்டி எங்களுக்கு தண்ணி கட்டாயம் வரணும். ஓடு மானூருக்கு இங்கிட்டு நாங்கள் எங்கள் மாவட்டம் பூரா ஓட்டு போட மாட்டோம். ஓட்டு உள்ள இறங்க விட மாட்டோம்.
கருப்பு கொடி நட்டுவோம்.
கருப்பு கொடி நட்டுவோம்.
ஆமா, எம்எல்ஏ எல்லாரும் வந்து எங்களுக்கு ஓட்டு போடுறது வேற இப்ப செய்தோம் செய்தோம்னு சொல்லிட்டு அவங்க காரியம் முடிஞ்சது அவங்க பாட்டுல போயிடுறாங்க. எங்களுக்கு ஒரு சலுகையும் இல்லை. நாங்க தாழ்த்தப்பட்ட சாதி, அதனால எங்களுக்கு தண்ணி வரமாட்டுக்கு. கோரி வந்து இருக்கிறதுனால எங்களுக்கு கோரி தண்ணி. ஆமா.
இப்போது நெல்லை சட்டமன்ற தொகுதியில் இருந்தார் எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன். அவங்க வந்து எங்கள் ஊரில் இந்த கோரிக்கை சொல்லி எங்கள் ஊரில் ஓட்டு கேட்டாங்க. நல்லபடியாக மக்கள் இது எல்லாமே அவர் நம்பி ஓட்டு போட்டாங்க. ஆனால் அவரும் இந்த முயற்சி வந்து அப்படி கடையில் போட்டார். இதை நாங்கள் என்ன செய்ய முடியும்? கடைசியில் முடிவு பார்த்தா இந்த வருஷம் ஓட்டை புறக்கணிச்சா தான் எங்களுக்கு ஒரு தீர்வு வரும் ஒரு முடிவெடுத்து தான் இந்த பார்லிமெண்ட் தேர்தலை நாங்கள் வந்து புறக்கணிக்க போகிறோம்.